கடல் மற்றும் தீவு சார்ந்த பகுதிகளுக்கு சுற்றுலாவிற்கு செல்பவர்கள் பயண திட்டமிடலுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை தாங்கள் பயணிக்கும் படகிற்கும் கொடுத்து அதன் பாதுகாப்பு தன்மையையும் கண்டறிந்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். மலிவான விலையில் அடிப்படை பாதுகாப்பு கூறுகள் இல்லாத சில படகுகளின் சேவையை நாடும்போது அது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்திவிடும் என்று மலேசிய அனைத்துலக தேடல் மற்றும் மீட்பு அமைப்பின் தலைவர் கே பாலசுப்ரமணியம் தெரிவித்தார்.
போட் உள்ளுக்கு பூந்தோடனே எங்கே லைஃப் ஜாக்கெட் இருக்குது, எங்கே லைஃப் பாய் இருக்குது. லைஃப் பாய்னா அந்த ரவுண்டாக உள்ளது, அதெல்லாம் நம்ம எங்கே வச்சுருக்காங்க, எப்படி நம்ம எடுத்து பாய்க்கலாம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். மற்றபடி அந்த லைஃப் ஜாக்கெட் எடுத்து நம்ம செக் பண்ணோம். இந்த லைஃப் ஜாக்கெட் வந்து மூணு கான்டாக்ட் பாயிண்ட், அட்லீஸ்ட் மூணு பெல்ட் இருக்கான்னு, ரெண்டு பெல்ட் மின்னுக்கு, ஒரு பெல்ட் வந்து கால் கீழே விட்டு லாக் பண்ணுறது. ஏன்னா நம்ம தண்ணியில் விழுந்தோடனே அந்த லைஃப் ஜாக்கெட் வந்து உடம்புலேருந்து வெளியாயிரும் லூஸாக இருந்தால். ஸோ அதனால் மூணு பெல்ட் இருக்கணும்.
அதே வேளையில் அணிவதற்கு முன்னதாக சம்பந்தப்பட்ட life jacket எனப்படும் உயிர்காப்பு மேலங்கியின் தரம், குறிப்பாக எத்தனை மணி நேரத்திற்கு அது மிதக்கும் தன்மையுடையது என்பதையும் பரிசோதித்துக் கொள்வதும் நல்லது.
Life jacket. Did you know that drowning is the reported cause of death in eighty percent of all boating fatalities? eighty-three percent of drowning victims from recreational boating accidents were not wearing a life jacket.
அதிலும் சிறுவர்களுக்கான மேலங்கியின் பாதுகாப்பு அம்சங்கள் நிறைவளிக்கும் வகையில் இல்லாவிட்டால் முடிந்தவரை புதிய மேலங்கிகளை சுயமாகவே வாங்கிக் கொள்ளலாம் என்றும் Balasubramaniam கூறினார்.
The good news is that today's life jackets are much more comfortable and lightweight. Onyx has a variety of life jacket styles to get you there safely.
முறையான பெர்மிட் பெற்றிருக்கும் பெரும்பாலான படகு நிறுவனங்கள் இந்த அணுகுமுறையையும் செயல்பாட்டு தர விதிமுறையையும் நிச்சயம் பின்பற்றும் என்பதால் சரியான முகவர்களை தேர்ந்தெடுப்பது பொதுமக்களின் பொறுப்பு என்றும் அவர் குறிப்பிட்டார். படகில் பயணிக்கும் போது உயிர்காப்பு மேலங்கி அணிய முடியாதவர்களுக்கு சில மாற்று வழி ஆலோசனைகளையும் பாலசுப்ரமணியம் பகிர்ந்து கொண்டார்.
இப்போ லெஸே நம்ம ஒரு குழந்தை பிள்ளையை கொண்டு போகிறோம், லைஃப் ஜாக்கெட் இல்லை, அந்த குழந்தை பிள்ளைய வந்து நம்ம அன்னாட துணி போட்டு சுற்றி இருப்போம், டிஷர்ட் போட்டு சுற்றி இருப்போம். அதில் கூடை சுற்றும் போது நம்ம மினரல் வாட்டர் பாட்டில் ஒன்று கோசம் பண்ணி அந்த ஜக்கெ அந்த துணியோடு வச்சு சுற்றிட்டோம்னா திடீர்னு அந்த சைல்டு வந்து கை தவறி தண்ணியில் விழுந்தாலும் அது ஃப்ளோட் பண்ணும். மற்றபடி சின்ன பிள்ளைங்க நம்ம கூப்பிட்டு போகிறோம், அவங்க பேக் வச்சுருப்பாங்க, அவங்க சின்ன பேக்கு சிறுவர்கள், அவங்களோட பேக்கில் வந்து நம்ம முக்கியமான முக்கியம் இல்லாத ஜாமான்லாம் வெளியே எடுத்து தனியாக இன்னொரு பேக்கில் போட்டுட்டு அந்த பேக்கில் வந்து mineral water bottle, empty bottle சொறி விட்டு ஜிப் பண்ணிட்டோம்னா அவங்க தவறி தண்ணியில் விழுந்தாலும் அந்த பேக் வந்து அவங்கள இறுக்கி பிடிச்சிக்கும். ஏன்னா அது அது ஒரு ஃப்ளோட்டிங் டிவைஸ் ஆயிரும்.
அதே வேளையில் சிறு பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு படகில் செல்பவர்கள் பின்பற்ற வேண்டிய சில பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்தும் அவர் விவரித்தார்.
ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆள் தான் பக்கத்தில் உட்காரணும். நம்ம மூணு நாலு பிள்ளையை பிடிச்சிக்கிட்டு ஒரே ஆள் உட்காந்துருக்க முடியாது. அதனால அந்த போட்டில் வேறு யாராவது உட்காந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அந்த கேப்ப கேப்பபிலிட்டி இருக்குது, அவங்கள ஒரு பிள்ளையை பார்த்துக்க முடியும்னா நீங்கள் அந்த பிள்ளைய வந்து அவங்ககிட்ட உட்கார வைக்கலாம், சொல்லலாம், நீ என் பிள்ளைய பார்த்துக்க, ஏன்னா நான் பக்கத்தில் இந்த பிள்ளை ஏதோ எமர்ஜென்சின்னு நம்ம ஆளுக்கு ஒரு ஆளை பிடிச்சிக்கலான்னு. ஸோ ரெண்டாவது, அப்படி தண்ணியில் விழுந்துட்டிங்கன்னா உடனே ஒரு ஆளை போய் காப்பாற்றக்கூடாது. ஏன்னா அந்த ஆள் பேனிக் ஆகணுன்னா உங்களை இறுக்கி பிடிச்சிக்குவாங்க. அதனால் ரெண்டு பேரும் ட்ரவுன் ஆயிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் கொடுத்து அவங்க கொஞ்சம் வீக் ஆகணுன்னு தான் நீங்கள் அப்ரோச் பண்ண முடியும்.
இதை தவிர்த்து படகில் ஏறும் போதும் இறங்கும் போதும் பிடிமானத்திற்கு போதுமான இடவசதி இருப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், அவசர வேளைகளில் ஒரு கையில் படகை பிடித்துக் கொண்டே நீரில் குதிப்பது பாதுகாப்பான முறையல்ல என்றும் குறிப்பிட்டார். படகில் செல்லும் போது ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் மற்றவர்களிடம் உதவி கேட்க தயங்கக்கூடாது. இதை தவிர்த்து படகில் ஏறுவதற்கு முன்னதாக தேவையான மருந்துகளையும் ஈழை நோய் உள்ளவர்கள் இன்ஹேலரையும் கட்டாயம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் பாலசுப்ரமணியம் தெரிவித்தார். நிதி நிலைமைக்கு ஏற்ப திட்டமிட்டாலும் பயணிகளின் கொள்ளளவிற்கு ஏற்பவே படகுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அதோடு படகு பயணங்களுக்கு திட்டமிடுபவர்கள் அவசர நீச்சல் பயிற்சிகளிலும் கலந்து கொள்வதும் ஒரு தயார்நிலை நடவடிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த சனிக்கிழமை புலா பெர்ஹந்தியானில் நிகழ்ந்த படகு விபத்து குறித்து கருத்துரைக்கும் போது பாலசுப்ரமணியம் அத்தகவல்களை வழங்கினார்.